கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொளி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் மூண்டது. அவனுடைய துணிவு நிமித்தம் தேவன் அவனை அங்கே அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையிலே செத்தான். இந்த வசனத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இங்கு ஒரே ஒரு வார்த்தை ஊசாவின் துணிவு என்று சொல்லப்படுகிறது. ஊசாவின் துணிவு நிமித்தம் அவரை அடித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன ஊசா துணிவு கண்டார்? அப்படி என்ன ஊசா துணிகரமாய் செயல்பட்டார் என்றால், எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அந்த தேவனுடைய பெட்டியை பனிமுட்டுகளை கோகாத்தின் புத்திரர் மாத்திரமே தங்கள் தோள்களிலே சுமக்க வேண்டும். அவர்கள் சாகாதபடி பரிசுத்தமான யாவற்றையும் தொடாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இந்த கட்டளையை இவர்கள் அறியாதபடியினாலே ஊசா உடன்படிக்கை பெட்டியை அந்த கட்டளையை மீறி தொட்ட காரியத்தினாலே ஊசாவை தேவன் அடித்தார். இந்த நாளிலும் அந்த துணிவுக்கான ஒரு ஐந்து காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, பேழையை யார் சுமந்து சென்றாலும் பரவாயில்லை என்று ஊசா நினைத்தார். பேழையை யார் சுமக்க வேண்டும் என்றால் கோகாத்தின் புத்திரர் சுமக்க வேண்டும். ஆனால் ஊசா பேழையை யார் சுமந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி துணிகரமாக புது ரதத்திலே ஏற்றி மாட்டு வண்டியிலே, மாடுகள் பூட்டப்பட்ட வண்டியிலே கொண்டு சென்றார்கள். யார் சுமந்தாலும் பரவாயில்லை என்று துணிவு கொண்டார். இரண்டாவதாக, பேழையை எப்படி எடுத்து சென்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஊசா, ஆசாரியனாகிய ஊசா ரொம்ப துணிவாய் இந்த காரியத்தை செயல்பட்டார். மூன்றாவதாக, நீண்ட காலமாக தன் தந்தையின் வீட்டில் பேழை இருந்ததால் பேழையை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி இருந்தார். இன்னைக்கு வாழ்கிற இந்த உலகத்துல பிரச்சனையே இதுதான். நான் நீண்ட காலமா வேலை பார்க்குறேன், அதனால எனக்கு எல்லாம் தெரியும். நான் நீண்ட காலமாக சர்ச்சைக்கு வரேன், அதனால எல்லாமே எனக்கு தெரியும். நான் நீண்ட காலமாக இங்க இந்த காரியத்துல இவங்களோடு கூட இருக்கிறேன், அதனால அவங்கள பற்றி எல்லாம் தெரியும். இல்லைங்க, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு நம்மளால முடியாது. இந்த ஊசா எல்லாமே எனக்கு தெரியும் என்று துணிகரமாய் செயல்பட்டபடியினால்தான் தேவனை அடித்தார். நான்காவதாக, தேவன் அவருடைய பெட்டியை கவனித்துக் கொள்ள முடியாது என்று அவர் நினைத்தார். தேவனுடைய பெட்டியை தேவன் நிச்சயமாய் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். இன்னைக்கும் நம்மளை கவனித்து கொண்டிருக்கிற தேவன் நம்மளை கவனிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம எதையும் செய்து விட முடியாது. பேழை கர்த்தருடையது, பரிசுத்தமானது. அந்த பேழை விழும்போது கர்த்தருக்கு தெரியாதா? அதை தாகோனின் கோ கோயிலிலே வைக்கும் போதும் கர்த்தருக்கு தெரியும். அங்கு கர்த்தர் மகிமைப்பட்டது போல இங்கும் ஏதோ ஒரு மகிமையான காரியம் நடந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் தேவன் பெட்டியை பார்க்க முடியாது, கவனிக்க முடியாது என்று சொல்லி ஊசா துணிகரமாய் அதை தொட்டான். ஐந்தாவதாக, தன்னுடைய கையை விட நாகோனின் களம், அது விழுந்தா அந்த நாகோனின் களத்துல தான் விழுந்திருக்கணும். அந்த நாகோனின் களம் தன்னுடைய கையை விட அசுத்தமானது என்று சொல்லி ஊசா தன்னுடைய இருதயத்துல நினைத்திருக்கலாம். தன் கையை பரிசுத்தமானது என்றும் நாகோனின் களம் பரிசுத்தம் இல்லாதது என்று நினைத்திருக்கலாம். இப்படி துணிகரமாக ஊசா பல காரியங்களை தன் இருதயத்துல நினைத்து தொட்டபடியினாலே தேவன் அவன் துணிவு நிமித்தமாய் அவனை அடித்தார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாவரும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில துணிகரம் வேண்டாம். தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே துணிகரமாய் செயல்படுவது நமக்கு நல்லதல்ல. சபைக்கு அடுத்த காரியங்களிலே துணிகரமாய் செயல்படுவது நமக்கு அடுத்தது. நாம் அந்த காரியங்களை செய்யக்கூடாது. ஏ கர்த்தருக்கு கர்த்தருடைய கட்டளையின்படியே அவருடைய கற்பனைகளின்படியே நீங்கள் நாளும் நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஓபேத்தின் வீட்டை ஆசீர்வதித்தவர் உங்களையும் என்னையும் அவருடைய கற்பனையின்படி செய்யும் போது ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.